Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க, நீங்கள் தான் எப்போவுமே வாண்டடாக போய் பேசுகிற மாதிரி இருக்குது, அந்த நபரே உங்ககிட்ட வந்து கேர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த நபர் எப்பவும் உங்களை பற்றி தான் அதிகமாக திங்க் பண்ணுவாங்க, உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. உங்களை தவிர வேறு எந்த பர்சனும் இம்பார்ட்டண்ட்டாக அவங்களுக்கு தெரியவும் மாட்டாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களை சுத்தமாக கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டார்டிங் நல்லா பேசியிருப்பாங்க, போக போக நீங்கள் தான் வாண்டடாக அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதா இருக்குது, கால் பண்ணுறதா இருக்குது, நீங்கள் தான் அவங்களுடைய கால் மெசேஜுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த நபர் வந்து அவங்களுக்கு தோன்றப்ப தான் பேசுகிறாங்க, இல்லை சுத்தமாக பேசுகிறது கிடையாது. நீங்கள் வாண்டடாக டெக்ஸ்ட் பண்ணாலுமே அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என் மேலே கேரே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பாரு என் மேலே வந்து கோமா இருக்காங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த மெத்தடை தாராளமாக பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய காதல் வந்து அதிகமாகும், உங்கள் மேலே வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும். அவங்களே வாண்டடாக தேடி தேடி வந்து பேசுவாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்கள் இதை ஞாயிற்றுக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வியாழக்கிழமைகளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் நீங்கள் ஏழு மணிக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். ஈவினிங் வந்து நீங்கள் ஆறு மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடு செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய பேப்பர் வந்து பிளைன் பேப்பராக தான் இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது. இதில் உங்களுக்கு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. ரெகுலராக நீங்கள் மெத்தடை பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்கீங்க, மெடிடேஷன் பண்ணுறதுக்காகவே ஒரு இடம் சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் மெத்தடை செய்யலாம். அந்த பர்சன் எங்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, கோமா இருக்காங்க, என்னை பிளாக் பண்ணிட்டாங்க, எனக்கு கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணி திங்க் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா அங்கே நெகட்டிவ் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். இந்த எண்ணங்கள் தான் அதிகமாகும். அப்போ நீங்கள் இங்கே மெத்தடு செய்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருக்கணும். மெத்தடு செய்கிறப்ப மட்டும் கிடையாது, எப்போவுமே உங்களை எவ்வளோ பாசிட்டிவாக வச்சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சிங்க அப்படின்னா திரும்ப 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 அந்த நெகட்டிவ் தான் வந்து அதிகமாக உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் நினைக்கிற மேனிஃபெஸ்டேஷனும் உங்களுக்கு நடக்காமல் போகும். அப்போது நீங்கள் உங்களை முழுமையாக நம்பணும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான எதிர்பார்ப்பும் நீங்கள் வைக்கக்கூடாது. உங்களுடைய எஃபர்ட் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும், ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடாது.
ரிசல்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு டிலே ஆகும், நடக்காமலும் போகும். ஏன்னா அங்கே ஒரு எதிர்பார்ப்பு தன்மை அதிகமாக அதிகமாக அது உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக நடக்கிறது நடக்காமலே போகும். அதனால் நீங்கள் அதில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் வைக்கக்கூடாது. நீங்கள் எந்த விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அது எனக்கு கிடைச்சிடுச்சு, கிடைக்கும், இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பிலீவ் பண்ணணும். நீங்கள் மெத்தடு செய்கிறப்போ யாருக்காக இந்த மெத்தடு செய்ய போகிறீங்களோ அந்த நபர் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்க ஸ்டார்டிங் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசியிருப்பாங்க, நல்லா கேர் பண்ணியிருப்பாங்க, அதிகமாக உங்களை love பண்ணியிருப்பாங்க. அவங்க எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் திங்க் பண்ணணும். திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்க பேப்பர் பேப்பர் வந்து சின்ன துண்டு பேப்பராக இருந்தால் போதும், ரொம்ப பெரிய பேப்பராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும். இந்த சிம்பிளை நீங்கள் வரையணும். இந்த சிம்பிளை வரைகிறப்பவே அந்த நபர் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்காங்க, உங்களை கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, அவங்க எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க, உங்ககிட்ட வந்து நல்லா பேசுகிறாங்க, நீங்கள் தான் இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பர்சன் நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்க இருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் சந்தோஷமாக அந்த உணர்வு நிலையை வெளிப்படுத்தணும். ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இந்த சிம்பிளை வரையணும். இந்த சிம்பிளை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சிம்பிளுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய மொபைல் பவுச்சில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. மொபைல் பவுச் கிடையாது அப்படின்னா நீங்கள் இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற உங்கள் பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்களுடைய கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சிம்பிள் உங்களுக்கும் அந்த நபருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷனை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். சரியான பாண்டிங் இல்லாமல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையிலுமே நல்ல ஒரு பாண்டிங்கை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். எப்போவுமே அவங்க உங்களை பற்றி தான் அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போவுமே உங்ககிட்ட பேசணும், உங்களுக்கு கால் பண்ணணும், உங்களை பார்க்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தான் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மெத்தடை முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தூங்குறதா இருந்தால் தூங்கிருங்க, இல்லை உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. எப்போ எனக்கு ரிசல்ட்டு கிடைக்கும், எப்போ நடக்கும், அந்த நபர் எப்போ எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்கள நீங்கள் பார்த்துட்டு இருக்கவே கூடாது. அவங்கள நீங்கள் சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவும் கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா மெத்தட் உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உங்களுடைய வேலை என்னவோ அதில் நீங்கள் உங்களை கவனத்தை செலுத்துங்க. universe உங்களுக்காக இறங்கி வேலை செய்வாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.